அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. வேதங்கள் டேஷ். வேதங்கள் 4. வேதங்கள் 4. 1. மேலிருந்து கீழ். நாயகி ஆண்பால். நாயகி ஆண்பால் நாயகன். நாயிற்கு ய க இன் நாயகன். 4. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 4. சமையலில் தாளிக்க உதவுவது. இது சிரித்தாலும் காரம் குறையாதாம். கடுகு சிரித்தாலும், கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. 3. இடமிருந்து வலம். திகில் திரைப்படம் 1. அதே டேஷ். அதே கண்கள். க இன் க இல் கண்கள். 6. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 6. ஆணுக்கு டேஷ் இங்கு நிகரென்று கூரடி தங்கம். ஆணுக்கு டேஷ் இங்கு நிகரென்று கூரடி. ஆணுக்கு பெண். ஆணுக்கு பெண் நிகரென்று கூரடி தங்கம். இப்போ அந்த ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 6. வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். பேனா ஆங்கிலத்தில் பேனா, ஆங்கிலத்தில் பெண். 7. இடமிருந்து வலம். ரதம். ரதம்னா தேர். தேர் தேர். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னது பார்ப்போம். 7. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 7. கொடுக்கில் விஷம் உள்ளது. கொடுக்கில் விஷம் உள்ளது தேள். அப்புறம் 8. கீழிருந்து மேல். பெரிய பாலைவனமாக சொல்லப்படுவது. பெரிய பாலைவனமாக சொல்லப்படுவது தார் பாலைவனம். தா மட்டும்தான் போடணும், இருக்கு தார். 9. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 9. முஸ்லிம் பெண்கள் அணிந்து கொள்வது பர்தா. ப இர் தா பர்தா. 13. கீழிருந்து மேல். அபாயம். அபாயம் ஆபத்து. ஆ ப இத்து ஆபத்து. 5. இடமிருந்து வலம்.
டேஸ் அரசாளும் மீனாட்சி. எதை அரசாளும்? மதுரை. மா தூயிற்கு ரை தான் போடணும். மதுரை. 13. இடமிருந்து வலம். நண்பனை டேஷ் தழுவிக்கொண்டான். நண்பனை டேஷ் தழுவிக்கொண்டான். ஆறத் தழுவிக்கொண்டான். ஆ இருக்கு ர இத் ஆறத் தழுவிக்கொண்டான். 15. இடமிருந்து வலம். கோதுமை மாவில் தயாரிக்கப்படும் ஒரு சிற்றுண்டி. வடக்கே உள்ள புனித தலமும் கூட. பூரி. பூரி பூரி. 15. கீழிருந்து மேல். சோலைவனம் குலுங்கியது. சோலைவனம் டேஷ் குலுங்கியது. சோலைவனம் பூத்து குலுங்கியது. பூ இத் தூ தூ மட்டும்தான் போடணும். பூத்து குலுங்கியது. 10. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 10. இது மிரண்டால் காடு கொள்ளாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. சாதான் போடணும். அப்புறம் 2. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். காமாட்சி எழுந்தருளியுள்ள ஊர். காமாட்சி எழுந்தருளியுள்ள ஊர் காஞ்சிபுரம். காஞ்சி காமாட்சி. காஞ்சி புரம். 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. தடித்த துணி காடா. காயிற்கு டா மட்டும்தான் போடணும். காடா துணி. 11. இடமிருந்து வலம். வாசனை மனம். வாசம். வாசம். 12. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 12. சில இடங்களில் டேஷ் இங் கொடுத்தாலே வேலை நடக்கும். அதிக கவனிப்பு. சம்திங். ச இம் தி இங்கே இருக்குது சம்திங். 16. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். கடினமான கேள்விக்கு இது எழுதுவது சிரமம். கடினமான கேள்விக்கு பதில் எழுதுவது சிரமம். ப தி இல் பதில். 14. வலமிருந்து இடம். எதிர் எதிர் பக்கங்கள் சமமான வடிவம். எதிர் எதிர் பக்கங்கள். அப்போ செவ்வகம். சே வ க இம் செவ்வகம். 14 மேலிருந்து கீழ். கேட்க உதவும் உறுப்பு. கேட்க உதவும் உறுப்பு செவி. சேயிற்கு வீதம் போடணும், செவி. 17 இடமிருந்து வலம். விதை. விதைனா வித்து, 3 எழுத்து. We து வித்து. 21 கீழிருந்து மேல். பெண்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் கருநிற பொட்டு வகை. கருநிற பொட்டு வகை சாந்து. சா இன் தூ இருக்கு சாந்து. 21 வலமிருந்து இடம். விருந்தில் பரிமாறப்படுவது நடிகர் ஜெமினி கணேசனின் பட்டப்பெயர். ஜெமினி கணேசன் பட்டப்பெயர் சாம்பார். சா இருக்கு எம் ப இர் சாம்பார். 18 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 18 யுத்தம். யுத்தம் அப்படின்னா இங்கே இரு இருக்கு, போ மட்டும்தான் போடணும், போர். 20 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். கேட்டதை கொடுக்கும் தேவலோக மரம். கீழிருந்து மேல் 20 கேட்பதை கொடுக்கும் கற்பகம். க இர் பகையும் எல்லாமே இருக்குது, கற்பகம். அப்புறம் 18 வலமிருந்து இடம். டேஷ் பாடடி பெண்ணை கலைந்துள்ளது துதி வேறு சொல். போற்றி பாடடி பெண்ணே. போற்றி, அதான் போ இரு ரீ இங்கே போடணும். கலைந்துள்ளதில்ல போற்றி பாடடி கண்ணே பெண்ணே. அப்புறம் 19 இடமிருந்து வலம். மேடையில் நடிக்கப்படுவது கடைசி எழுத்து இல்லை. நாடகம். நாடகம் நா ட க இம் கடைசி எழுத்து இல்லை. 19 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 19. ஊதா நிறத்தில் இருக்கும் பழம். ஊதா நிறத்தில் எந்த பழம் இருக்கும்? நாவல் பழம். நா இருக்குது, இல் இருக்குது, வா தான் போடணும், நாவல் பழம். அப்புறம் 22 கீழிருந்து மேல். தலைவலி தைலத்திற்கு பிரசித்தமான கோடை மலை வாசஸ்தலம் நீலகிரி தைலம். நீலகிரி நீ ல நீலகிரி. 10 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 10. வேத நெறி. வேத நெறி சா இருக்கு, இம் இருக்கு. சாஸ்திரம். சா இஸ் தீரயும் சாஸ்திரம். இப்போது குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலமிருந்து இடம் எழுதிட்டோம், மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம், கீழிருந்து மேல் முழுவதும் எழுதியாச்சு. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.